வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி தொடர்ந்து நீடிக்குமா அல்லது சறுக்குமா, இதை பற்றி விவாதிக்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் அவர்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கவில்லை, ஊடக பலமும் இல்லை, கூட்டணியும் கிடையாது. சின்னம் பறிபோனது, கடைசி நேரத்தில் புதிய சின்னம். ஆனாலும் 8.19% வாக்குகளை அள்ளி குவித்தனர். இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்தது தேர்தல் ஆணைய அங்கீகாரம். ஒரு கட்சி தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற சட்டப்பேரவைத் தேர்தலில் 6% வாக்கு மற்றும் 2 தொகுதிகள் வெற்றி, அல்லது மக்களவைத் தேர்தலில் 6% வாக்கு மற்றும் ஒரு தொகுதியில் வெற்றி, சட்டப்பேரவை தேர்தலில் மொத்த தொகுதியில் 3% வெற்றி, அல்லது மக்களவைத் தேர்தலில் 8% வாக்கு பெற வேண்டும். நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் 8.19% வாக்கை பெற்றதனால் தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற்றது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்ன கிடைக்கும்? தேர்தல் ஆணையமே முன்வந்து சின்னத்தை ஒதுக்கீடு செய்யும். அதாவது நாம் தமிழர் கட்சி கேட்கும் சின்னத்தை அவர்களாகவே முன்வந்து ஒதுக்கீடு செய்வார்கள். அதேபோல் வாக்கு எந்திரத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தான் முன்வரிசையில் இடம் கிடைக்கும். அது இப்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டும்போது அழைப்பு கட்டாயம் வரும். ஏற்கனவே எந்த ஒரு கூட்டத்திற்கும் அழைப்பு வந்திருக்காது. இனிமேல் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டும்போது நாம் தமிழர் கட்சிக்கு கட்டாயம் அழைப்பு வரும். தேர்தலின் போது புகைப்படத்துடன் கூடிய நகல் இலவசமாக கிடைக்கும். மக்களவைத் தேர்தலில் வேட்பாளருக்கு 10 பேர் முன்மொழிபவர் வேண்டும். ஆனால் தற்போது ஒருவர் மட்டுமே முன்மொழிந்தால் போதும். தேர்தலின் போது அரசு தொலைக்காட்சியில் கடைசி நேரத்தில் ஒவ்வொரு கட்சிக்கும் வாக்கு சேகரிப்பதற்கான நேரம் கொடுக்கப்படும். அது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும். குறிப்பாக தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் தவிர்க்க முடியாத கட்சியாக மாறும். நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வாக்கு சதவீதம் சறுக்குமா? சறுக்காது. ஏனென்றால் இதுவரை நாம் தமிழர் கட்சி 3 சின்னங்களை பார்த்திருக்கிறது. முதல்ல மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, இரண்டாவது விவசாய சின்னம் கொடுத்தாங்க, மூன்றாவது இப்போ மைக் கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் வாக்கு சதவீதம் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. மற்ற கட்சிகளைப் போல் ஏற்ற இறக்கம் இல்லாமல் உயர்ந்துக்கிட்டே போகிறதுக்கு காரணம் என்ன? நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்கள் அனைவரும் இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், சீமானுடைய கொள்கைகள் பிடித்து உள்ளே வந்தவர்கள். மற்ற எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி போகாமல் தனித்து நின்று தங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மக்களுக்காக எடுத்து சொல்லக்கூடியவர்கள். இயற்கையை நேசிக்கும் சீமான் அவர்களை பின்பற்றும் இளைஞர்கள். நாம் தமிழர் கட்சி தம்பிங்க சும்மாவே ஆடுவாங்க. இப்போ சலங்கையை வேற கட்டி விட்டுருக்குறாங்க. என்ன ஆட்டம் ஆட போகிறாங்களோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.